இரவீந்திர பாரதி பள்ளியில் மாணவர்களுக்கிடையே நடைபெற்ற ஆக்ரினோவா திருவிழா. சென்னையில் உள்ள ஐயப்பன்தாங்கல், திருவேற்காடு, அரும்பாக்கம், குரோம்பேட்டை, ECR மற்றும் பள்ளிக்கரணை போன்ற பல இடங்களில் உள்ள இரவீந்திர பாரதி பள்ளிகளில் ஆக்ரினோவா திருவிழா ஆகஸ்ட் 9 அன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாணவர்கள் விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து தங்கள் படைப்புகளை காட்சிப்படுத்தினர். இரவீந்திர பாரதி பள்ளியின் நிர்வாக இயக்குனர் எம். ரேவந்த் அவர்களும் மற்றும் தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவன விஞ்ஞானி டாக்டர் பசந்த குமார் ஜேனா அவர்களும் டாக்டர் ரமேஷ் விஞ்ஞானி ஜிஎஸ்கில் ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் பிரன் பட்நாயக் தொழில்நுட்ப இயக்குனர் தேசிய கடல்சார் தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் இந்திய அரசின் புவி அறிவியல் துறை அமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். இவ்விழாவில் இரவீந்திர பாரதி பள்ளியின் உதவி பொது மேலாளர் முருகன் அவர்களும் மற்றும் அனைத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களும் மாணவர்களின் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆக்ரினோவா திருவிழா விவசாயம் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியதோடு மாணவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் ஒரு பெரும் நிகழ்ச்சியாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.
Now I'm going today I'm gonna talk about Gudi Padwa. Gudi Padwa marks the first day. Grade 1. I came to worship.
The plants. Now I'm going to explain about
They are explained slowly. Good.
Integrate crops, animals and some fish on the same animals. Reduce the
farming system. Agriculture is integrated with livestock, poultry and fish. The whole setup.
Blocking, you know, blocking. புழு இருந்தாலும் blocking. Okay, mulching.
To get milk and other dairy products. Point 2. And other techniques to ensure the safety and quality. Conveyance of made ingredients, healthy salad, down.
Without using any chemical fertilizers and pesticides.
Due to soil erosion.